மிக முக்கியமான விநியோகஸ்தராக இருக்கிற romeo pictures தயாரிப்பாளரும் கூட அவர் அடுத்த படம் வந்து ஒன்று சைன் பண்ணியிருக்காரு. அந்த படத்தின் மேலே ஒரு எதிர்பார்ப்பு உருவாயிருக்கிறது தான் சொல்லணும். அந்த படம் வந்து oru nodi டீம் பண்ணியிருக்கிற ஒரு புதிய படத்தை வந்து அவர் distribution அக்யூர் பண்ணியிருக்காரு. வெகு விரைவில் அதோடைய அனௌன்ஸ்மெண்ட்லாம் வரப்போகுது. இந்த romeo pictures வந்து இந்த படத்தை அவங்க வாங்கி ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்றது தான் நியூஸே. ஸோ அந்த நியூஸ் சொல்லுவோம். படத்தோட பேர் வந்து ஒரு சின்ன க்ளூ தரேன் உங்களுக்கு. ஒரு பிரபலமான பழைய படத்துடைய பேர் தான், எல்லா படத்துக்கு வர மாதிரி. நெட்ஃப்ளிக்ஸ் இந்த வருஷத்தில் ரிலீஸ் ஆகக்கூடிய படங்கள் அவங்களுடைய லைனப்பை வந்து பயங்கரமாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து சவுத் இந்தியன் கண்டென்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தெலுங்கு கண்டென்ட்டு, மிச்சதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹிந்தி கண்டென்ட் தான் ரிலீஸ் பண்ணுறதுக்கான பிளான் பண்ணியிருக்காங்க. பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு தமிழில் வந்து பார்த்திங்கன்னா அக்கான்னு ஒரு வெப் சீரிஸ் வந்து கீர்த்தி சுரேஷ் நடிச்சிருக்காங்க. அந்த சீரீஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க இந்த வருஷத்தில் வரப்போகுதுன்னா. அதே போல் டெஸ்ட் அப்படின்னு ஒரு படம், இது வந்து முதல்ல